இது என்ன ஸ்பெஷல்?
இது வந்து பார்த்திங்கன்னா உதிரி புட்டு. நம்மக்கிட்ட கொலா புட்டு செய்கிற அரிசி இல்லை, அதனால உதிரி புட்டு இட்லி பானையில் செய்ய போகிறோம். மாவு எப்படி பிணைஞ்சிருக்கோன்னா, பச்சரிசியை நல்லா வறுத்துட்டு அந்த வாசம் வரணும், அதாவது பச்சரிசி வாசம் நமக்கு வர வரைக்கும் வறுத்துட்டு அதில் தனியாக தண்ணி லைட்டாக உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிணையணும்.
ஓகே.
தண்ணி மொத்தமாக ஊற்றிடக்கூடாது.
ஃபஸ்ட்டு அந்த ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோவில் காட்டியிருப்போம், அந்த சிக்கன் குழம்பு வைக்கிறதுல அந்த வறுத்துருந்தாங்கல்ல, அதை தான் அந்த வறுத்து எடுத்து தான் இதை மேக் பண்ணுறாங்க. இதை எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு நான் உங்கள் வீடியோ சொல்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா புட்டு வந்து இந்த பதத்தில் நல்லா உதிரி உதிரியாக பிணையணும். அப்படியே தண்ணி தெறித்து தெறித்து பிணைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு கவர் போட்டிருக்கோம், எதுக்காகனா ஒட்டக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா புட்டு இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்து நம்ம பிணையணும். பிணைஞ்சிட்டு மேலே வந்து தேங்காய், நிறையா தேங்காய் போட்டிங்கன்னா, அதாவது தேங்காய் வந்து தனியாக போட்டு சாப்பிட்றத விட புட்டு வேகும் போது தேங்காவோடு வேக வச்சோம்னா தேங்காய் ஸ்மெல்லோட புட்டு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். வாங்க இப்போ இதை கொண்டு போய் அடுப்பில் வைக்கலாம்.
இப்போ இதை எடுத்து கொண்டு போய் அப்படியே இட்லி பானையில் வச்சிடுறோம்.
அப்படியே இட்லி பானைக்குள்ளே வச்சாச்சு.
ஓகே
இப்போ மூடி வச்சிடலாம். சும்மா இப்போ மூடி வச்சிருக்கோம். 2 நிமிஷம் முடிஞ்சு இட்லி பானை மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா புட்டு ரெடி, உதிரி புட்டு ரெடி.
ஓகே ஓகே. புட்டு ஆனால் இப்படி தான் செய்கிறது, இப்படி தான் செய்வாங்க.
புட்டு வந்து கொலா புட்டு, உதிரி புட்டு நிறையா விதமாக இருக்குது.
ஓகே
நம்ம வந்து இன்னைக்கு உதிரி புட்டு ஸ்டைலில் செஞ்சுருக்கோம்.
Okay okay. புட்டு வந்து எங்கள் வீட்டில் இப்படி தான் புட்டு செய்வோம்.
ஓகே,
உங்கள் வீட்டில் என்ன எப்படி செய்வீங்கன்னு அதை கமெண்ட் பண்ணுங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Keep supporting.
தொடர்ந்து உங்கள் தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க.
Thank you for வாட்சிங்.
நாங்கள் மென்மேலும் வளரணும்னு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
Love you all.
இதே நாங்கள் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அந்த மாதிரி.